அண்ணே முருகனே, நீங்க வாங்க, நீங்க வாங்க, எம்எல்ஏ வாங்க.
சொல்லுங்க, எதுக்காக வந்தீங்க?
நீங்க இந்த நன்றி தெரிவித்தது பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை.
ஆ சரி, மேடை இருக்குல்ல,
கொஞ்சம் தள்ளாம இருந்தா நல்லது. ஐயா இடிச்சிடக்கூடாது.
அது நான் அது மேடு நடிக்கிறது.
ஆ ஆ
நாங்கள் ஒரு ஒரு கோடி இடி வாங்கிட்டோம் எல்லாத்துட்டையும்.
ஆமாண்ணே, நிறைய இடி வாங்கியாச்சு.
நாங்களும் அதோட கொஞ்சம் கூட வாங்கிடுறோம்.
நீங்கள் கூடுதல் வாங்கிருக்கீங்க. நீங்களே உங்களுக்குள்ளே இடிச்சுக்கிட்டு எங்களையும் இடிக்கிறீங்க.
கேளுங்க.
சொல்லுங்க.
இந்த நன்றி தெரிவிப்பு பற்றி ரெண்டு வார்த்தை.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற இந்த புண்ணிய பூமியில் சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழம் சின்னத்தில் நான் நிறுத்தப்பட்டேன். தேசிய முன்னணியினுடைய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு இந்திய பிரதமர் பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி இந்திய திருநாட்டுக்கு தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வர வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய வாக்கு சேகரிக்கும் போது எனக்கு வாக்களிங்கள். மீண்டும் அவர் ஒரு நல்ல ஆட்சியை இந்தியாவிற்கு தந்து இந்திய திருநாட்டை வல்லரசு நாடுகளுடைய வரிசையில் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி நிறுத்துவார் என்ற கருத்தையும் நான் சொல்லியிருந்தேன். அதனை ஏற்று சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு தேசிய முன்னணி கூட்டணியின் சார்பாக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய மக்கள் அனைத்து மக்களும் என்னுடைய தேர்தல் பணிக்காக வெற்றிக்காக பாடுபட்ட தேசிய முன்னணி கூட்டணியில் அங்கு வைத்த அனைத்து கட்சிகளும் மிக சிறப்பாக பணியாற்றி சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த என்னை, சுயேட்சை சின்னத்தில் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட என்னை மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் பெற்று பதிவான வாக்குகள் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று எனக்கு ஆதரவளித்தார்கள். அதனுடைய நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க சுற்றுப்பயணம் செய்து என்னுடைய இதயபூர்வமான நன்றியை அவர்களுக்கு காணிக்கையாக கொடுக்க வந்திருக்கிறேன்.
நேற்று மேல்முறையீடுக்கு போயிருக்கீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இது
நேற்று வெற்றி நவாஸ்கனியோட வெற்றியை எதிர்த்து ஒரு மேல்முறையீடுக்கு போயிருக்கீங்க.
மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற விவரங்கள் உங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தெரிய வரும்.
நீங்க என்ன காரணத்தினால் இங்க வெற்றி வாய்ப்பை இழந்ததா நீங்க நினைக்கிறீங்க? அது குறித்து எதுவும் ஆய்வு பண்ணீங்களா?
எந்த
ராமநாதபுரம் சட்டமன்றம்
இல்லை, நான் இந்த வெற்றி வாய்ப்பை இழந்ததை தோல்வி என்று நான் சொல்ல மாட்டேன். இந்தியாவிலே ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு அதிகமான வாக்குகள் அளிக்கப்பட்ட நிலை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் நாடாளுமன்றத்தில் தான் இருந்தது. அது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணியுடைய சார்பாக நிறுத்தப்பட்டிருந்த எனக்கு மக்கள் ஆதரவளித்தார் என்றுதான் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முன்னாள் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து கறந்த பால் மடி ஏறாது, கருவாடு மீனாகாது அப்படின்னு இருக்காரு.
தயவுசெய்து உதயகுமாருக்கு பற்றி என்னிடம் எதுவும் கேட்காதீர்கள், நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சார், சென்னையில் நடந்த அதிமுக கூட்டத்தில் முக்குலத்தோரின் வாக்கு ஒருங்கிணைத்தால் அதிமுக மீண்டும் அந்த வாய்ப்பை பெற்றும் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க ramanathapuram நிர்வாகிகள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த அந்த தோல்விக்கு வந்து முக்குலத்தோரின் வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்க தவறியதுதான் காரணம் இருக்காங்க. இதை நீங்க எப்படி, அதே நேரத்தில் நம்ம மூன்றாம் இடம் போனதுக்கு ஓபிஎஸ் தான் காரணங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
உள்ளே என்ன பேசுகிறது எனக்கு தெரியவில்லை. நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லுகின்ற கூற்று நான் விசாரித்து அது உண்மை என்றால் என்னுடைய பதில் வெளியே வரும்.
சார், சின்னம்மா அவர்களோட பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு எங்களைப் போலவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பத்து தேர்தலில் தொடர்ந்து தொடர் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு மாற்றாக என்னென்ன காரணங்கள், இந்த வெற்றிக்கு காரணங்கள், தோல்விக்கு காரணங்கள், உரிய காரணங்கள் என்ன என்பது நாட்டு மக்களுக்கும் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்கள். பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றி இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புமிக்க இயக்கமாக உருமாற்றினார்கள். கிட்டத்தட்ட தொடங்கப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் முப்பது ஆண்டுகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றம் ஆளுகின்ற உரிமை ஒரு உரிமையை தமிழக மக்கள் வந்து பெற்றிருக்கிறது. இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் பிரிந்த காரணத்தால் மிகப்பெரிய தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கான காரணங்களை பொதுமக்கள் என்று வெகுவாக கவலையோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் அனைவரும் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் சிதைந்து போகக்கூடாது என்பதற்காக இணைய வேண்டும், இணைய வேண்டும், இணைய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் சொல்லிக்கொண்டு இன்றைக்கி அவருடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி அதற்கு ஆதரவு திரட்டி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு சின்னம்மா அவருடைய சுற்றுப்பயணம் வெற்றி பயணமாக அமைவதற்கு எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விரைவில் உங்களை சந்திச்சு இணை இணைப்பதற்கான ஏற்பாடுகளை எடுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு நீங்களும் சின்னம்மாவும் இணையும்.
யாருக்கு உறுதியாக உறுதியாக
சார், தற்போது
சார், தோல் தோல்வி குறித்து
கண்டிப்பாக.
தமிழகத்தோட நிலைமை எப்படி இருக்கு? இந்த காவிரி பிரச்சனை இல்ல, தண்ணீர் திறந்து இல்லை, இதுக்கு இதுக்கு உங்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன சார்?
ஏற்கனவே காவிரி பிரச்சனை பற்றி நான் பல கட்டங்களில் அறிக்கை மூலமாகவும் சொல்லியிருக்கிறேன். காவிரி பிரச்சனை தீர்ப்பதற்கு காவிரி நடுவர் மன்றம் நிறுவப்பட்டு பதினெட்டு ஆண்டுகள் தீர விசாரித்து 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 இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த இறுதி தீர்ப்பை மத்திய அரசினுடைய கெஜெட்டில் அரசியலில் வெளியிட்டால்தான் அதற்கு செயல்படுவோம் இருக்கும் என்பதை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் உணர்ந்து மத்திய அரசுக்கு பல முறை மனுஷ் மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது கடிதம் எழுதினார்கள், பலன் இல்லை. இது இந்த பிரச்சனையை உச்சநீதிமன்றம் எடுத்து சென்று வாதாடி போராடி காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு சட்ட அங்கீகாரம் இந்திய அரசியல் கெஜெட்டில் வெளியிட்ட செய்த பெருமை மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா தான் உண்டு. தீர்ப்பில் பெற்ற தண்ணீரை உறுதிப்படுத்துவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு, விடுவிப்பதற்கு, தண்ணீரை விடுவிப்பதற்கு இரண்டு ஆணையங்கள் நிறுவப்பட்டது. அதையும் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய முயற்சியினால் நம்முடைய அரசுதான் பெற்றது. ஆக காவிரி பிரச்சனையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை சட்டபூர்வமாக பெற்றுத்தந்தது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் வரலாறு. அதை நடைமுறைப்படுத்துகின்ற கடமை இன்றைக்கு ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையே சாரும் என்பதை நான் பல கூட்டங்களில் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். அவர் ஏனென்று சொன்னால் அவர் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார். கர்நாடகத்தில் ஆளுகின்ற அரசு காங்கிரஸ் தலைமையிலான அரசு. இவருடைய செல்வாக்கை அங்கே பயன்படுத்தி அவர்களை வழிக்கு கொண்டு வந்தால் உறுதியாக காவிரி நீதி மாதாந்திர அடிப்படையில் சட்டப்படி நமக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் கிடைக்கிற ஒரு நல்ல நிலை ஏற்படும். அதற்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்தான் தீவிர முயற்சி எடுக்க வேண்டும் என்பதும், மீண்டும் இது நீதிமன்றத்திற்கு சென்றால் தொடர்கதையாகத்தான் அது போய்கொண்டிருக்கும். நமக்கு வேண்டிய நீர் கிடைப்பதற்கு கிடைக்காத இந்த சூழ்நிலை உருவாகும்.
சார், தமிழகத்துல இது மாதிரியான சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய இருக்கு. இது சம்பந்தமா ஆளுநர் எதுவும் சந்திக்க இருக்கீங்களா சார்?
ஏற்கனவே பல முறை அறிக்கையின் வாயிலாக அரசுக்கு நான் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன். சாதாரண மனிதன் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், போதைப் பொருள், அதுவும் கல்லூரி பள்ளிக்கூடங்களின் அருகில் சாக்லேட்டின் வடிவில் போதைப் பொருள் விற்கப்படுகின்ற ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எதிர்காலத்தில் வருகின்ற இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தோல்வி குறித்து எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசித்து வர்றாரு. இதன் பிறகு கட்சியை அவர் வலுப்படுத்திடுவாரா?
அவரிடம் கேட்க வேண்டியதை என்னிடம் கேட்டால் எப்படி நான் பதில் சொல்வேன்
இல்லை, கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசிப்பது குறித்து.
சார்? முதல் தோல்வி ஏற்பட்ட போதே நானும் அவரும் ஒன்றாகத்தான் இருந்தோம். அப்பொழுதே நான் சொன்னேன், விழாவாரியாக ஒவ்வொரு மாவட்ட மாவட்டமாக அழைத்து உண்மையான காரணங்களை, தோல்விக்குரிய உண்மையான காரணங்களை நாம் அறிந்து புரிந்து அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னோம். கேட்கவில்லை. தொடர்ந்து புரட்சித் தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தோல்வி ஏற்படும் ஒரு தேர்தலில், அடுத்த தேர்தலில் அதை தூக்கி நிறுத்தி வெற்றி பெறுவார்கள். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வரலாறு. அந்த வரலாறு இன்றைக்கு இல்லை. அதற்கு காரணம் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
சார், அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை இருக்கு. மதுரையில் நடந்தது, சென்னையில் இருந்துச்சு, நான் முடிஞ்சு சார்.
ஒரு கேள்விதான் சொன்னீங்க,
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ச்சியா வந்து அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் சென்னை ஆகட்டும் மதுரை ஆகட்டும் அடுத்தடுத்து கொலைகள் நடந்துட்டு இருக்கு.
எப்படி எப்படி ஆ
ஸோ அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பின்மையான சூழ்நிலையா இருக்கா தமிழகத்துல?
இந்த அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு கொலைதான் என்ற தீர்வு அகற்றப்பட வேண்டும், துடைத்து எறியப்பட வேண்டும். அதற்கென்று மக்கள் மன்றம் இருக்கின்றது, தேர்தல் இருக்கிறது, அதில் சேர்த்துக் கொள்ள வேண்டியதான். இது மனித உயிர்களை பலி வாங்குவது என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது அரசின் கையில் இருக்கிறது.
நன்றி சார். நன்றி Sir.
Okay, thank you.
நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து. நல்லா இருக்கு.
நன்றி சார்.